எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த அபூர்வ புடவை இருக்கு இல்லையா, வீட்டில் பழைய புடவை வச்சு ஹேண்ட் பேக் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு தேவை அபூர்வ புடவை, ஜிப்பு, டேப்பு, சிஸ்ஸரு, பீஸ். அதை விட முக்கியமாக தேவையான பொருள் ஒரு தாம்பூல தட்டு. இந்த தாம்பூல தட்டில் நம்ம பேக் வந்து அளவு எடுக்கலாம். ஓகேவா? பார்டரை விட்டுட்டு மீதி பார்டரை விட்டுட்டேன், ரெண்டு பாதியாக மடிச்சிட்டேன். சரிங்களா? இது வந்து மடிப்பு பக்கம் என் பக்கம் இருக்குது. இதில் இந்த தட்டை இதில் போட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரு 1 இன்ச்சு நான் வந்து தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அதை தான் கட் பண்ண போகிறேன். இந்த பாருங்க, இந்த ரவுண்டை வந்து நான் வெட்டிட்டேன். சரிங்களா? இப்போ இதில் வந்து 4 பீஸ் இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டாக மடித்தோம் இல்லையா, அதால் 4 பீஸ் இருக்குது. இப்போ இந்த 4 பீஸை வச்சு நம்ம ஒரு ஹேண்ட் பேக் தைக்கலாம். சரிங்களா? இதுக்கு கைப்பிடியும் இந்த துணியிலேருந்து நம்ம இந்த துணி பேலன்ஸை வச்சு கைப்பிடி, வேறு எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ் எல்லாம் இதுலேருந்தே நம்ம முடிக்கலாம். வாங்க பார்ப்போம். இது பாருங்க, இதை ரெண்டாக மடிச்சிருக்கேன். இந்த ரவுண்டை வந்து நம்ம இந்த கட் பண்ணது இருக்கு இல்லையா, அதை ரெண்டாக நான் மடிச்சுட்டேன். ரெண்டாக மடிச்சுட்டு இங்கே ஸ்டிச் போட்டுட்டு வந்துடலாம். இப்படி லைனாக ஸ்டிச் போட்டு வந்துடலாம். இங்கே வந்து ஒரு 2 இன்ச்சஸுக்கு ஸ்டிச் போட வேண்டாம், நம்ம உள்ளே திருப்பிக்கலாம். அதுக்காக நான் கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். அது மாதிரி ரெண்டுத்தையும் தைச்சிக்கலாம். முதல்ல ஸ்டார்டிங் எப்போவுமே ரஃப் அடிச்சிடணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த 2 கேப் விட்டுட்டேன். இந்த சைடெல்லாம் தச்சிருக்கேன். இப்போ இங்கே வந்து சின்ன சின்னதாக கட்டிங் போட்டுக்கணும். நீங்கள் கையிலே தைச்சிங்கன்னா கூட கட்டிங் போட்டு திருப்புனீங்கன்னா நல்லா படிஞ்சு அழகாக இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி திருப்புற இடத்துலலாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து நல்லா கட்டிங் கொடுத்துக்கணும் உள்ளுக்கா. அதுக்கு தான் இந்த அரை இன்ச்சு விட்டுறதே, அதுதான் படிஞ்சு உக்காரும். இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து உள்ளே எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது இதை வந்து உள்ளே மடித்து இதை தச்சுக்கணும். சரியா? இப்போ இந்த லைன் அப்படியே ஒரு லைன் அடிச்சிட்டிங்கன்னா படிஞ்சு வந்துடும்.
இந்த பாருங்கள், இதை ரெண்டு தச்சிருக்கேன் பாருங்கள். அப்புறமா அதை இப்படி நல்லா சென்டர் பண்ணிவிட்டு சென்டரை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டுடுங்க. இப்போ சென்டர் வந்து மார்க் ஆகிடும். மார்க் பண்ணிக்கோங்க சென்டர். சரியா? அதே மாதிரி ரெண்டுத்தையுமே சர்க்கிள் ரெடி பண்ணி தச்சு மடிச்சுட்டு இந்த மாதிரி சென்டரை மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த சென்டர் பாருங்கள், சென்டரை வந்து ஒரே லைன் கோடில் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஷேப்பில் வச்சுட்டு இப்போ இந்த கேர்வையும் இந்த கேர்வு இந்த பக்கம் இருக்கும் இல்லையா, இதையும் இதையும் அதே மாதிரி தச்சுக்கலாம். இது ஒன்று மேலே ஒன்று வச்சு தைக்கணும். அதுக்கு தான் இந்த சென்டர் போட்டுக்கணும். ஈவனாக வச்சா தான் அந்த ஷேப் நல்லா டிசைன் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இது மேலே தைக்கலாம். இந்த தச்சதை இந்த ரவுண்டை வந்து இந்த ஷேப்பில் நான் தச்சிருக்கேன். இப்போ ரெண்டும் பிரியாமல் இருக்கிறதுக்கு இதை தச்சாச்சு. சரிங்களா? இப்போ இந்த பேக்கை வந்து நம்ம இந்த ஃபோல்டிங்கில் பர்ஸ் மாதிரி ஹேண்ட் பேக் தைக்கலாம். ஓகேவா? நீங்கள் பெரிய பெரிய சர்க்கிள் கூட போட்டு பண்ணலாம். இப்போ நம்ம இந்த பேக்கை வந்து இப்படி வச்சுட்டு இந்த சைடு இந்த சைடும் இந்த சைடும் தைச்சிட்டு கைப்பிடி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நான் அதை தச்சு காமிக்கிறேன். இது நம்ம தச்சிட்டோம். இப்போ இந்த சைடை வந்து இப்படி சென்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி ரெண்டு பக்கமாக திருப்பிட்டிங்கன்னா ஒரு 1 இன்ச்சு வரும். எவ்வளோ உங்களுக்கு அகலம் பிரெத் அகலம் வேணுமோ அந்த அகலத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். நான் ஏன்னா இதுவாக இருக்கிறதுனால 1 இன்ச்சு தான் வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி சென்டர் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இப்படி இந்த ஷார்ப் வரணும். அப்படி வரா மாதிரி பார்த்து இங்கே வந்து நீங்கள் தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி பண்ணி அகலப்படுத்துறீங்கன்னா அந்த ஒரு ட்ரையாங்கல் ஷார்ப் வருது பாருங்கள், அதில் 1 இன்ச் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டும் ஒரே அளவு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த அளவு ரெண்டும் ஒரே மாதிரி மார்க் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ரஃப் அடிச்சுக்கலாம். நீங்கள் தையலாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த ட்ரையாங்கலை நான் அதை கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இருக்க பீஸை வந்து நான் இதில் கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை திருப்பிக்கலாம். அவ்வளோதான், பேக்கு ஹேண்ட் பேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கைப்பிடி வைக்கலாம். கைப்பிடிக்க அதே மாதிரி இங்கேருந்து இந்த இதில் இருக்குது பாருங்கள், இங்கே காட்ட பாருங்க. இங்கே இருக்க இங்கேருந்து இந்த ஸ்டார்டிங்லேருந்து 3 இன்ச்சஸில் நான் வச்சுருக்கேன். 2.5 எடுத்துக்கலாம். 2.5 எடுத்திருக்கேன். அதே இதை சென்டரை பார்த்து மடிச்சுட்டு இந்த கார்னர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பாயிண்ட் கரெக்டாக வந்துடும்.
இதை பாருங்கள், இந்த பாயிண்ட் வந்துட்டு இந்த பாயிண்ட்டில் நம்ம இப்போ இது வச்சுக்கலாம். ஓகேவா? கைப்பிடி வைக்கலாம். இது பாருங்கள், பார்டரை வந்து நானே வெட்டியிருக்கேன். இந்த மாதிரி ட்ரையாங்கிள்காக ஸ்கொயராக வெட்டியிருக்கேன். வெட்டிட்டு இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணி நம்ம ஒன்று ஒன்றா தச்சிட்டு வந்துடலாம் அந்த மாதிரி. சரிங்களா? அதோ இதில் நான் தச்சிட்டு வரேன். இதை வந்து நம்ம இப்படி வச்சுட்டு கரெக்டாக அந்த முனையில் தச்சிட்டு வரலாம். ஊசி நூலில் தச்சுக்கோங்க. மிஷினில் தைச்சிங்கன்னா சுருக்க முடியாது. ஊசி நூலில் தைச்சா தான் நம்ம சுருக்கி இழுத்துக்க முடியும். அதுக்காக ஊசி நூலில் தைச்சிக்கோங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி 1 2 3 4 5 தைச்சிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். அதில் இதை போட்டு இழுத்துட்டிங்கன்னா நல்லா இழுத்துட்டு வந்துடும், சுருக்கமாக வந்துடும் பூ மாதிரி. ஓகேவா? நீங்கள் இழுக்கிறதுல தான் இருக்குது. இப்படி இழுத்துட்டிங்கன்னா இந்த பூ டைப்பில் வந்துடும். அப்புறமா நம்ம அதை இழுத்து பிடிச்சிட்டு திரும்பி அதில் போட்டு லாக் இழுத்துட்டோம்னா இறுக்கமாக பிடிச்சிக்கும். வீடியோ ஆனில் இருக்காங்க. இந்த பாருங்கள், பூ இழுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம சின்னதாக இதை வந்து தச்சுக்கலாம். ஒரு ஒரு பூக்கும் விட்டு விட்டு எடுத்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும், ஆடாது அங்கங்கே. அதுக்காக ஒரு ஒரு பூவிலையாக நம்ம எடுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக வரும். துணி தானே எல்லாமே. இது இன்னும் எவ்வளோ பெருசு பெருசாக கூட நம்ம ரவுண்டு போட்டு கட் பண்ணிக்கலாங்க. வீட்டில் இருக்கிற அபூர்வா புடவை வச்சு நம்ம இன்னும் கூட பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கலாம், நல்லாவும் இருக்கும். யாருக்குன்னா கிஃப்ட் பண்ணோம், இல்லை நீங்கள் கொலு வைக்க போகிறீங்க வீட்டில், ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுன்னா கூட இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணி தச்சு வச்சுட்டிங்கன்னா கொலு பண்ணுற அன்றைக்கி அவங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுப்போம்னா தாம்பூலம் கொடுக்கும்போது இதையும் கிஃப்டாக கொடுக்கலாம். நமக்கும் ஒரு சந்தோஷம், அவங்க வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். பசங்களாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்மளே நம்ம செஞ்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலையை முடிச்சிட்டோம்னாலே அது எவ்வளோ சந்தோஷம் இருக்கும், மன நிறைவாக இருக்கும். அந்த மாதிரி மன நிறைவாக கிடைக்கும். பேகு பாருங்க, மினி ஹேண்ட்பேக் பிடிச்சிருக்கா? லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஹேண்ட்பேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நிறைய அபூர்வா சாரீஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி கலராக ரெண்டு கலராக போட்டும் தைக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன சிந்தனை வரிகள் வந்து, நம்பிக்கை இருக்கும் இடத்தில் வெற்றி உண்டாகும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையான இலக்கணமே விடாமுயற்சியா. நம்பிக்கை இருக்கும் இடத்தில் வெற்றி உண்டாகும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையே இலக்கணம் விடாமுயற்சி ஆகும் அப்படின்னு பாரதியார் பொன்வரிகள் பார்த்தேன். அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.